இந்த காணொலிக்கு செல்வதற்கு முன் ஒரு சிறு குறிப்பு. இந்த 26 நிமிடமோ 27 நிமிடமோ நான் பேசப்போகும் இந்த காணொலியில் நான் ஒரு விடுதலை வீராங்கனையை பற்றி பேசியிருக்கிறேன். அதையும் தாண்டி ஒரு உளவியல் துறை மாணவியாக அவரது வாழ்க்கை நான் எப்படி பார்த்தேன், ஒரு உளவியல் துறை மாணவியாக அவரது வாழ்க்கை கருத்துக்களை இன்றைய சூழ்நிலையில் எப்படி பொருத்தி பார்க்க வேண்டும் என்ற எனது கருத்துக்களையும் நான் பகிர்ந்திருக்கிறேன். ஆகவே நிச்சயம் இந்த காணொலியை பாருங்கள், உங்களுக்கு ஒரு புதிய பரிமாணம் கிடைக்கும் என்று நம்புகிறேன். நானும் என் பல நண்பர்களும் சேர்ந்து இந்த கண்ணோட்டங்களை பற்றி பேசியதெல்லாம் உங்களுடன் பகிர்ந்திருக்கிறேன். ஆகவே நிச்சயம் இந்த காணொலி உங்களுக்கு அந்த விடுதலை வீரரை பற்றிய அறிமுகத்தையும் தாண்டி இன்றைய சூழ்நிலையில் அவரது வாழ்க்கையை எப்படி பார்க்க வேண்டும் என்ற ஒரு அணுகுமுறையையும் தரும் என்று நம்புகிறேன். வண்ணம் குழம்பினால் ஓவியம், எண்ணம் தெளிந்தால் காவியம், நீ அறிந்தால் அதுதான் சரித்திரம் என்று சரித்திரம் படைக்க காத்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் கோவையைச் சேர்ந்த மா. மீராவின் அகமகிழ் வணக்கங்கள். நாம் 78வது சுதந்திர தின கொண்டாட்டங்களில் இருக்கிறோம். அதன் மத்தியில் நாம் தேசிய கொடியை ஏற்றி வைப்பது மட்டும் கொண்டாட்டம் அல்ல, அந்த கொடியை இன்று நாம் பெருமையுடன் ஏற்றி கொண்டாட காரணமாக இருந்த விடுதலை வீரர்களை பற்றியும் பேசி கொண்டாட வேண்டும் என்ற முனைப்பில் வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தும் இந்த தொடர் கருத்தரங்கில் பங்கேற்பதில் முதலில் மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். பல விடுதலை வீரர்களை பற்றிய அறிமுகங்களை நாம் பல ஆர்வலர்கள் வாயிலாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம், இன்னும் கேட்கப் போகிறோம். அவர்கள் மத்தியில் ஒரு மாணவியாக எனக்கு தெரிந்த, நான் வியந்து படித்த ஒரு விடுதலை வீரரை பற்றி பகிர இவ்வாய்ப்பை எனதாக்கிக் கொள்கிறேன். முதலில் நாம் ஏன் விடுதலை வீரர்களை பற்றி பேச வேண்டும், அதனால் என்ன பயன் இருக்கிறது என்று ஒரு சிறு ஆய்வு நடத்தினால் நமக்கு தெரிய வரும். நம் வரலாறு படிப்பது என்பது வரலாறு படைக்கத்தான். அவர்களது வாழ்விலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளும் செய்திகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் வாழ்க்கை குறிப்பிலிருந்து இந்திய வரலாற்று நுணுக்கங்களை நாம் அறிந்து கொள்ளலாம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை எழுதி வைத்திருக்கிறேன், கவிதையாக சிறு குறிப்புகளாக எழுதி வைத்திருக்கிறேன். அதை உங்களுடன் பகிர்வதில் முதலில் மகிழ்ச்சி கொள்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் உரையை துவங்குகிறேன். வரலாற்றின் பக்கங்கள் பார்த்தால் இன்றும் ஈரமாகத்தான் இருக்கிறது. காரணம், பல விடுதலை வீரர்களின் இரத்த துளிகளாலும் அகிம்சையை பின்பற்றிய பல விடுதலை வீரர்களின் வியர்வை துளிகளாலும் தான். ஆம், அந்த வரலாறு என்பன எல்லாம் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய பொக்கிஷங்கள். இவ்வாறு நானும் அந்த வரலாற்றின் பக்கங்களை புரட்டி கொண்டிருக்கும் போது எனக்கு பூக்களின் மனமும் வீசியது. என்ன அர்த்தம்? ஆம், பெண் விடுதலை வீராங்கனைகளும் இருக்கிறார்கள், அவர்களை பற்றியும் நாம் பேச வேண்டும். சிலர் பெண் விடுதலை வீராங்கனைகளை பற்றி பேசினார்கள். நானும் அவ்வாறான ஒருவரைத்தான் உங்கள் முன் அறிமுகம் செய்ய போகிறேன். அவர்களை பற்றி நான் எழுதிய கவிதையை உங்கள் முன் சமர்ப்பித்து அவரை இந்த அரங்கில் அறிமுகம் செய்வதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். அந்த கவிதை இதோ.
பெண்ணியவாதி, சுதந்திர போராட்ட தியாகி என பன்முகங்கள் கொண்டு வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற பண்பை உடைத்து 14 வயதில் திருமணம், 16 வயதில் விதவை, 14 வயதில் திருமணம், 16 வயதில் விதவை. எனினும் லண்டன் சென்று கல்வி கற்ற பெண் மேதை இவர். ஆங்கிலேயருக்கு இந்திய நாடே இரையாயிருக்க அதை எதிர்த்து முதல் பெண்மணியாய் சிறையில் இருக்க, ஆங்கிலேயருக்கு இந்திய நாடே இரையாயிருக்க அதை எதிர்த்து முதல் பெண்மணியாய் சிறையில் இருக்க, விடுதலைக்காக அங்கும் இங்குமாய் அலைந்த காலத்திலேயே இந்தியாவில் முதல் முதலில் அரசியலுக்காக அலுவலகம் நிறுவியவர். இந்தியாவில் முதல் முதலில் அரசியலுக்காக அலுவலகம் நிறுவியவர். விடுதலை உணர்வை வெளிப்படுத்த வீதிகளை சொந்தமாக்கினார். சுதந்திர வேட்கை தணிய நாடகங்களின் உணர்வை சொந்தமாக்கினார். விடுதலை உணர்வை வெளிப்படுத்த வீதிகளில் சொந்தமாக்கினார். சுதந்திர வேட்கை தணிய நாடகங்களில் உணர்வை சொந்தமாக்கினார். தன் பெயரை நிலைநாட்ட சிறை சென்று துயரம் கொண்டார். பல புத்தகங்களை எழுதி வாழ்வில் உயரம் கண்டார். ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த வீர பெண்களில் ஒருவர். பெயரில் மட்டுமல்ல பெற்ற விருதும் தாமரைதான், பத்மபூஷன் மற்றும் பத்ம விபூஷன். பெயரில் மட்டுமல்ல பெற்ற விருதும் தாமரைதான், பத்மபூஷன், பத்ம விபூஷன். பெண்ணாக பெண் விடுதலைக்கும் மண்ணின் விடுதலைக்கும் அயராது உழைத்த மங்கைதான் கமலாதேவி சட்டோபாத்யாய். பெண்ணாக பெண் விடுதலைக்கும் மண்ணின் விடுதலைக்கும் அயராது உழைத்த மங்கைதான் கமலாதேவி சட்டோபாத்யாய். ஆம், கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்களை உங்கள் முன் இந்த அரங்கில் அறிமுகம் செய்வதில் மகிழ்ச்சிதான். முதலில் அவரை பற்றிய ஒரு சிறு குறிப்பை உங்களுடன் பகிர்கிறேன். 1903ஆம் ஆண்டில் துவங்கி 1988ஆம் ஆண்டு வரை எழுதிய ஒரு அழகிய வரலாறு தான் கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்கள். அவர் ஒரு இந்திய சமூக சீர்திருத்தவாதி. கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்களின் குறிப்பிடத்தக்க ஒரு மிகப்பெரிய வரலாற்று முக்கியத்துவம் என்றால் கைவினை தொழிலின் முன்னணி ஆதரவாளர் என்பதுதான். ஆம், அன்றைய காலகட்டத்திலேயே விடுதலை ஒரு கண்ணாகவும் நாம் இன்று பரவலாக பேசப்படும் கலைகளுக்கும் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும், அதுவும் ஒரு அறிவின் விடுதலை என்ற ஒரு புதிய நோக்கத்தை அன்றே விதைத்தவர் தான் கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்கள். அவர் இந்திய விடுதலை இயக்கத்தில் முக்கிய பங்கு வகித்தவர். பல அரசியல் நிறுவனங்களிலும் பல அரசியல் தளங்களிலும் முக்கிய பங்கு வகித்தவர் அவர். இவர் இந்திய சட்டமன்றத்திற்கான முதல் பெண் போட்டியாளர் மற்றும் தேசிய நாடக பள்ளியை நிறுவியவர். நம் கவிதையில் பார்த்தோம் அல்லவா, அந்த சுதந்திர வேட்கையை நாடகம் மூலம் சந்தமாக்கியவர் என்பது. இப்படித்தான் தேசிய நாடக பள்ளியை திறந்துதான் கலையை வளர்த்தார் அவர். கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்கள் 1955 பத்மபூஷன் மற்றும் பத்ம விபூஷன் என்ற பட்டங்களால் இந்திய அரசால் அலங்கரிக்கப்பட்டார்.
அடுத்ததாக அவர் செய்த முக்கிய பணிகளை நான் பட்டியலிட்டிருக்கிறேன், அதை உங்களுடன் பகிர்கிறேன். முதலில் இந்திய விடுதலை இயக்கத்தில் எவ்வாறு பங்கு வகித்தார் என்றால், காந்தியடிகள் அவர்களின் ஒத்துழையாமை இயக்கத்துக்கு 1923 அழைப்பு விடுத்ததை அறிந்தார். அந்த போராட்டத்திற்கு இவரையும் அழைத்தார்கள். அப்பொழுது அங்கு அவர் கலந்து கொண்டு சேவா தள தளம் என்னும் இந்திய அமைப்பிலும் இணைந்தார். அது ஒரு காந்திய அமைப்பாகும். சேவா தளம் என்பது ஆங்கிலத்தில் சர்வ் பேஸ் என்ற அந்த தளத்தின் மூலம் இந்திய போராட்ட களத்தில் முதல் அடியை எடுத்து வைக்கிறார் அவர். சேவா தளத்தின் சார்பில் அனைத்திந்திய அளவில் ஆடைகள் எடுப்பது மற்றும் பெண்களுக்கு பயிற்சிகள் அளிப்பது. இங்கு ஆடைகள் எடுப்பது என்றால் ஆடை வடிவமைப்பது. அவர் ஒரு கைத்தறி நெசவாளர்களை போற்ற வேண்டும் என்று கூறினார் அல்லவா? ஆகவே அதனால் அந்த கலையை சார்ந்த திரட்டுகளை திரட்டுவதற்காகவும் அத்துடன் சேர்ந்து பல பெண்களுக்கு பயிற்சி அளித்து நம் விடுதலை போராட்ட களத்தில் பெண்களுக்கும் ஒரு இடம் வேண்டும் என்று முழக்கமிட்டவர்களுள் இவரும் ஒருவர் தான். இந்திய சட்டமன்றத்திற்கான முதல் பெண் போட்டியாளர் என்று அவரை நாம் கௌரவிக்கிறோம். 1926 அனைத்திந்திய மகளிர் மாநாடு அமைப்பு நிறுவனரான மார்கரெட் கசன்ஸ் என்பவரை சந்திக்கிறார். அவர் கொடுத்த ஒரு ஆர்வத்தில்தான் இங்கு போட்டியிட வேண்டும் என்ற எண்ணத்திலும் வருகிறார். இவர் இந்திய சட்டமன்றத்தில் போட்டியிட்டு முதல் பெண். ஆம், நாம் ஒரு பொறுப்பில் இருந்து பல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று படித்த மேதையாக வாழ்ந்து பொறுப்பிலும் இருக்க வேண்டும் என்ற ஆசை கொண்ட சமூக சீர்திருத்தவாதி தான் கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்கள். இவர் விடுதலை வரைதான் பணிகள் செய்தாரா என்றால் நிச்சயம் இல்லை. விடுதலைக்கு பிறகும் பல பணிகள் செய்திருக்கிறார். அதில் முக்கியமான ஒன்று ஃபரீதாபாத் பிறந்த கதைதான் இவருடைய முக்கிய பங்கு என்று கூறலாம். இந்திய முஸ்லிம் கலவரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஃபரீதாபாத் நகரத்தில் சேவை மையம் அமைத்து 50,000 மக்களுக்கு மருத்துவ உதவியும் உணவு வசதியும் தங்கும் இடமும் செய்து கொடுத்தவர் இவர். ஆம், பல கலவரங்கள் நடந்து கொண்டிருந்த அந்த காலத்தில் இந்தியா சுதந்திரம் பெற்றும் பல கலவரங்களுக்கு மத்தியில் இந்த கலவரங்களால் பாமர மக்கள் எந்த விதமான கஷ்டங்களையும் அனுபவிக்க கூடாது என்பதற்காக அவர்களுக்கு உதவும் ஒரு மனப்பான்மையில் பல அமைப்புகளை, 50,000 மக்களுக்கு உதவும் பல அமைப்புகளை நிறுவியவர் தான் கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்கள். கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்கள் பற்றி மத்திய அரசின் ஆசாதி கா அம்ரித் மகோத்சவ் என்ற ஒரு முனைப்பு இருந்தது. அதில் நாம் பாடப்படாத வீரர்களை பற்றி அறிமுகங்கள் இருந்தன. அதில் குறிப்பிட்டிருக்கும் செய்திகளை உங்களுடன் பகிர எண்ணுகிறேன்.
மங்களூரில் பிறந்தவர் கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்கள். இந்தியாவில் சென்னை மாகாண தேர்தலில் சட்டமன்ற தொகுதிக்கு போட்டியிட்ட முதல் பெண்மணி ஆவார். இந்த பெருமை என்பது போட்டியிட்டது ஒரு பெருமை, இதை பற்றி பேசியது ஒரு பெருமை என்றால் ஒரு புரட்சிகரமான முன்னெடுப்பு என்றே நாம் இதை பார்க்க வேண்டும். நாம் ஒரு பொறுப்பில் இருந்தால்தான், படித்த மேதையாக இருந்து ஒரு பொறுப்பில் இருந்தால்தான் நாம் நினைப்பவற்றை செய்ய முடியும். மக்களுக்காக ஒரு ஆட்சியாளராக, மக்களுக்காக ஒருவராக மாற வேண்டுமானால் பொறுப்பு நம் கையில் இருக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படை கருத்தை பெண்களுக்கு எடுத்துரைத்தவர் என்றால் நிச்சயம் அது கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்கள்தான். அவரை பற்றி நாம் பல இடங்களில் பேச கண்டதில்லை. நானும் 2 வருடங்களுக்கு முன் பல விடுதலை வீரர்களை பற்றி படிக்க வேண்டும், என்ன வேண்டும் என்ற ஒரு தளத்தின் வாய்ப்பு மூலமாகத்தான் கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்களை கூட நான் படித்தேன். நாம் அஞ்சலை அம்மாளை பற்றி பேசுகிறோம், ராணி லட்சுமிபாயை பற்றி பேசுகிறோம், அம்புஜத்தம்மாள் அவர்களை பற்றியெல்லாம் பேசுகிறோம். அவர்களைப் போலவே இவ்வாறு வரலாற்றின் பக்கங்களில் மறைந்திருக்கும் அவர்கள் நிச்சயமாக மறைக்கப்படவில்லை, வேண்டுமென்றே மறைக்கப்பட்ட வீரர்கள் என்றெல்லாம் நான் கூற வரவில்லை. இவர்களெல்லாம் மறைந்திருக்கிறார்கள். அவர்களை இன்றைய சமுதாயத்தினராகிய நாம் தான் வெளிக்கொணர வேண்டும். அதற்கு இவ்வாறான வாய்ப்புகள் நிச்சயம் வழிவகுக்கும். கூறியது போல இவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக இருந்து இந்திய பெண்களின் சமூக பொருளாதார நிலையை உணர்ந்து அவர்களின் உயர்வுக்காக கைவினைப் பொருட்கள், நாடகம் மற்றும் கைத்தறிகளை மீட்டு கொண்டு வருவதில் அவர் முக்கிய பங்கு வகித்தார். அவர் நினைத்தது ஒன்றுதான், கல்வி என்ற ஒன்று மட்டும் ஒருவருக்கு இருந்தால், இல்லை பதவி என்ற ஒன்று நமக்கு இருந்தால் நாம் பல மாற்றங்களை கொண்டு வரலாம், அது நம்மிடம் இருந்து வருவது. ஆனால் மக்களிடையே அவர்களை தங்கள் கால்களில் நிற்க வேண்டும், அதாவது எம்பவர்மெண்ட் என்ற ஒரு அழகிய ஆங்கில வார்த்தைகள் கூறுவார்கள் அல்லவா, அதுபோல அவர்களை அவ்வாறு உயரச் செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் ஒரு சுயதொழிலில் இருக்க வேண்டும். அவ்வாறான சுயதொழில் மக்களிடையே, பெரும்பாலான மக்களிடையே பரவி இருந்த ஒரு சுயதொழில்தான் இந்த கைவினைப் பொருட்களும். நம் பிறப்பிலிருந்தே தமிழர்களுக்கும் மனிதர்களுக்கும் ஒரு அழகான ஒரு கலை பிறப்பிலிருந்தே இருந்தது என்றால் அது நிச்சயம் நாடக கலைதான். அதை பார்த்து வளர்ந்த நாம் நிச்சயம் அதிலும் முன்னேற முடியும் என்ற முனைப்பில்தான் நாடகத்திற்கும் கைவினைக்கும் இவ்வாறான சிறு தொழில்களுக்கும் அவர் முக்கியத்துவம் அளித்தார். அப்பொழுதே ஒரு தொலைநோக்கு பார்வையை கொண்டிருந்தார் என்பது நிச்சயம் மாற்று கருத்தே இல்லை. தேசிய நாடகப்பள்ளி, சங்கீத நாடக அகாடமி, மத்திய குடிசை தொழில்துறை எம்போரியம் மற்றும் இந்திய கைவினை கழகம் ஆகியவை அவரது தொலைநோக்கு பார்வையால் இன்று இந்தியாவில் உள்ள பல கலாச்சார நிறுவனங்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்தன. ஆம், நாம் பார்த்தோமேயானால் கலைக்கு இப்பொழுது நாம் முக்கியத்துவம் அளித்துக் கொண்டிருக்கிறோம். இதன் காரணம் நம் வாழ்ந்த ராஜாக்கள், நமக்கு முன் வாழ்ந்த ராஜாக்களும் பலரும் கலைக்கு முக்கியத்துவம் அளித்தனர். அதனால் நாமும் கலைக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்ற முனைப்பில் நாம் அதை துவங்கினோம். ஆனால் இந்த கலையே நம் வாழ்வாதாரத்திற்கு ஒரு பெரும் பங்கு வகிக்கும் என்ற முனைப்பில் அன்றே சிந்தித்தவர் தான் கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்கள்.
இவரது வாழ்க்கை வரலாற்றை நாம் படிக்கும்போது ஒரு அழகான விஷயம் தெரிய வரும். என்னவென்றால், நம் வாழ்வில் நம் கண் முன் தெரியும் பல போராட்டங்களுக்கு நாம் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். பல வாய்ப்புகளைத்தான் நாம் தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம் வாழ்வை முன்னேற்றும் பல வாய்ப்புகள் இன்னும் ஒளிந்து கொண்டிருக்கிறன. அதை தேடி எடுத்து அதில் நாம் முன்னேற வேண்டும் என்ற ஒரு வாழ்க்கை தத்துவத்தை நிச்சயம் இவரது வாழ்க்கை வரலாற்றை படிக்கும் போது நாம் புரிந்து கொள்ள முடியும். எல்லோரும் விடுதலைக்காக போராடி கொண்டிருந்த காலத்தில் காந்தியடிகளுடன் சேர்ந்து, கோபாலகிருஷ்ண கோகலே அவர்களுடன் சேர்ந்து எல்லாம் இவர் போராடினார். அந்த காலத்திலும் கூட இது மட்டும் நம் நோக்கம் அல்ல, இதை தாண்டி இந்திய மக்களின் வாழ்வு என்பது பரந்து விரிந்த ஒன்று. ஆகையால் இன்னும் பலதரப்பட்ட மக்களின் வாழ்வை உயர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அப்பொழுது சிறு விஷயமாக இருந்தவற்றில் இவர் பெரிய பங்காற்றினார் என்று நினைத்தால் நிச்சயம் அது நமக்கு ஒரு ஊக்கம்தான். அந்த ஊக்கத்தை நாம் இவரது வாழ்விலிருந்து நிச்சயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்திய மக்களின் சமூகம் மற்றும் பொருளாதார மேம்பாட்டில் கைவினைப் பொருட்கள் மற்றும் கூட்டுறவு அடிமட்ட இயக்கங்கள் வகிக்கும் குறிப்பிடத்தக்க பங்கை சட்டோபாத்யாய் அவர்கள் வலியுறுத்தினார். ஆம், இன்று பார்த்தோமையானால் நம் பொருளாதாரத்தின் முக்கிய பங்கு வகிப்பது இந்த சிறு குறு தொழில்கள் தான். அதில் கைவினைப் பொருட்களும் நிச்சயம் அடங்கும். அவர்களுக்கான முக்கியத்துவத்தை அளிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்தியா ஒரு பொருளாதாரத்தில் நிலைநாட்டப்பட்ட நாடாக இருக்கும் என்ற இவரது கருத்து நிச்சயம் தொலைநோக்கு பார்வையுடைய ஒரு கருத்து தான். 1927 இந்திய தேசிய காங்கிரஸை சேர்ந்த இவர் மற்றும் ஒரு வருடத்திற்குள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவ்வாறான அவரது வளர்ச்சி அரசியல் தளத்திலும் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. ஒரு அழகான அவர் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவம் என்றே கூறலாம். தண்டி யாத்திரைக்கு அவரை அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அவருக்கு கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்களுக்கு தண்டி யாத்திரையில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருந்தது. அதனால் சில ஆர்வலர்கள் கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்களை அழைத்தார்கள். ஆனால் காந்தியடிகள் இந்த போராட்டத்தில் பெண்களுக்கு இடம் கொடுப்பது என்பது சற்று நாம் யோசிக்க வேண்டிய விஷயம். பெண்களுக்கு இந்த தண்டி யாத்திரையில் எப்படி இடம் கொடுப்பது என்ற மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் அடிபட்டிருந்த அந்த நேரத்தில் தான் இவர் இந்த சேவா தல தளம், அதற்கு பெயரே சேவா தல தளம் தான், அதன் மூலம் தன்னுடைய பரப்புரைகளையும் தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் வெளிக்கொணர்கிறார். இவ்வாறாக பெண்களுக்கு ஏதோ ஒரு காரணத்திற்காக அவர்கள் ஒதுக்கி வைக்கப்பட்ட காலத்திலும் கூட பெண் சுதந்திரம் என்றால் அது வார்த்தைகளாலோ இல்லை கவிதைகளாலோ கட்டுரைகளாலோ மட்டுமல்ல, செயல்களால் பெண் சுதந்திரம் வேண்டும், பெண்களுக்கான உரிமை கொடுக்கப்பட வேண்டும், அவர்களுடைய எண்ணங்களை இந்த உலகில் நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக போராடியவர் என்பதால் தான் இவரை ஒரு பெண் சீர்திருத்தவாதி என்கிறோம். இவரது வாழ்க்கை கதையை இந்த சேவா தளம் சார்ந்து படிக்கும் பொழுது எனக்கு ஒரு இரண்டு பழமொழிகள் நினைவுக்கு வருகின்றன. என்னவென்றால், அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பெதற்கு என்று ஒரு பழமொழி இருக்கிறது. அதற்கு நம்மில் பலரும் என்ன அர்த்தம் தெரிந்து கொண்டிருப்போம். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பெதற்கு, கல்வி எதற்கு என்பதுதானே. ஆனால் நிச்சயம் அதற்கான அர்த்தம் அது இல்லை. அடுப்பூதும் பெண்களுக்கு படி பூ எதற்கு? பெண்கள் பொதுவாகவே மலர்கள் சூடுவதில் மிக்க ஆர்வமும் மலர்கள் சூட வேண்டும் என்ற ஒரு முனைப்பும் கொண்டவர்கள். அப்பொழுது அப்படி ஒரு படி அளவிற்கு மலர்கள் வாங்கி அதை கட்டி அழகாக சூடிக்கொண்டு அடுப்பங்கரையை சென்று நாம் வேலைகளை செய்யும் போது அந்த அனலில், அந்த தணலில் பூக்கள் வாடிவிடுமாம். அதனால் அடுப்பூதும் பெண்கள், அடுப்பூதும் வேலைதான் செய்யும் பெண்களுக்கு படி பூ எதற்கு, எதற்கு அவ்வளவு பூக்கள் வைத்திருக்க வேண்டும், அதுதான் வாடப்போகிறதே என்றார்களாம். இது மட்டும் பெண்களை ஒரு கட்டத்திற்குள்ளே இருக்க வேண்டும், அவர்களை ஒரு சின்ன வட்டத்திற்குள்ளே இருக்க வேண்டும் என்று கூறும் கருத்தாகத்தான் அப்பவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுதும் கூட இல்லை, எங்களுடைய வாழ்வு அதையும் தாண்டியது, அடுப்பங்கரையையும் தாண்டியது என்பதை உலகிற்கு உணர்த்த பாரதியார் போன்ற ஆண் ஆளுமைகள் இருந்தாலும் கூட அவர்களுடைய பரப்புரையால் பெண்களுடைய பங்களிப்பு நாட்டிற்கு வந்தது. அவர் பாரதியார், பாரதிதாசன் போன்ற பலரின், பெரியார் அவர்களின் பல சொற்பொழிவுகளை கேட்டும் கவிதைகளை கேட்டும் பெண்கள் புதுமை பெண்களாக மாறினார்கள் என்றெல்லாம் கூறினாலும் கூட பல பெண்கள் அதற்கு முன்னதாகவே வாழ்வில் ஏதாவது செய்து உயர வேண்டும், நாம் அடிமைப்பட்டிருந்த அந்த வேத காலத்திலிருந்து நாம் மீண்டு வந்து இந்திய சுதந்திரத்தில் நாம் பங்கை அளிக்க வேண்டும் என்று போராடினார்கள் என்று சொன்னால் அது வெறும் வார்த்தையாக இல்லாமல் ஒரு செய்தியாக, ஒரு அறிவியல் கூறுகள் நிறைந்த ஒரு முக்கிய செய்தியாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயம் கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்களின் வாழ்க்கை சரியான உதாரணமாக இருக்கும். நான் மிகைப்படுத்தி கூறலாம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம், நிச்சயம் இல்லை. அவரது வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் படிக்கும் பொழுது தெரியும், 14 வயதில் திருமணம் செய்து 16 வயதில் விதவையான ஒரு பெண் என் வாழ்க்கையில் எவ்வாறான சிக்கல்களை அவர் சந்தித்தார், அந்த சிக்கல்களின் மத்தியிலும் அவர் இந்திய விடுதலைக்காக எவ்வாறு போராடினார் என்பது எல்லாமே இன்றைய சமூகத்தில் பலரும், பெண்கள் என்று நான் கூறுவேன், பலரும் சந்தித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனைகளின் மத்தியில் எவ்வாறு மீண்டு வந்திருக்கிறார் என்ற வாழ்க்கையின் ஊக்கத்திற்கான பாடமும் இவரது வாழ்க்கையில் நிச்சயம் உண்டு. ஆகவே கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்களின் பேரையோ அவரது வாழ்க்கை பற்றிய சிறு சிறு குறிப்புகளையோ கேட்கும் பொழுது அவர்கள் வாழ்க்கை பற்றிய முழு குறிப்பையும் நாம் படிக்க வேண்டும். அதன் மூலம் இன்னும் நிறைய ஊக்கங்களை நாம் பெற்று வாழ்வில் முன்னேற வேண்டும் என்பதுதான் குறிக்கோளாக இருக்க வேண்டும். அந்த குறிக்கோளில் தான் நானும் பேச வந்திருக்கிறேன்.
பின்பு அவரது ஒரு முக்கிய பங்கு என்றால் சேவாதளத்தலம் சொன்னேன் அல்லவா, சேவாதளத்தலம். அதில் பெண்களுக்கு பயிற்சி அளித்தார். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பது போல் தான் எவ்வாறு பயிற்சி பெற்று எந்தெந்த துறைகளில் லண்டன் சென்று கல்வி கற்று பல ஆளுமைகளை சந்தித்து அவர்கள் மூலம் பல சொற்பொழிவுகளை கேட்டு தான் பெற்ற அறிவை மற்ற பெண்களுக்கும் மற்ற மக்களுக்கும் தர வேண்டும் என்ற முனைப்பில் தான் அவர் இந்த முனைப்பை எடுத்தார். இதுவும் மிக அழகான முனைப்பு தான். ஒரு கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்கள் இங்கு ஒரு ஆசிரியர் என்ற ஒரு பன்முகத்தை கொண்டவராக இருக்கிறார். அவர் எப்படி ஒரு ஆசிரியராக பல பயிற்சி பள்ளிகளை நிறுவி அதன் மூலம் தொழில், கைவினை, நாடகம், தொழில் போன்ற அந்த தொழிலையும் முன்னேற்றி விடுதலைக்காக எவ்வாறு போராட வேண்டும் அதை பற்றிய கருத்துக்கள், விடுதலையின் முக்கியத்துவம் பற்றிய கருத்துக்களையும் எடுத்துரைத்தார் என்பதால் தான் அவருக்கு நம் இந்திய அரசு தாமரை திரு விருது கொடுத்து கௌரவித்தது. அந்த விருதுக்கு சொந்தக்காரரான இவர் நம் நாட்டின் பெண்களின் வாழ்விற்கு ஒளி ஏற்றி வைத்திருக்கிறார் என்றால் நிச்சயம் அவரை பற்றி பேசுவதில் நாம் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். அவரை பற்றி நாம் இன்று பேச பல கருத்துகள் இருக்கின்றன, பல தரவுகள் இருக்கின்றன என்பதை நினைத்தும் நாம் நிச்சயம் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் தான். ஏப்ரல் 3 2018ஆம் ஆண்டு இவரது வாழ்க்கை வரலாற்றில் ஒரு முக்கியமான சம்பவம். நீங்கள் நினைக்கலாம் என்ன கூறுகிறார், 1988ஆம் ஆண்டு அவர் இறந்து விட்டார் என்ற செய்தியை நாம் படித்தோம். 2018ஆம் ஆண்டு அப்படி என்ன இருக்க போகிறது என்றால், கூகுள் ஊடகம் கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்களின் 114வது பிறந்த நாளுக்கு ஒரு டூடல் வடிவம் கொடுத்து அவரின் புகழை பறைசாற்று செய்தது. இவ்வாறான சிறு முனைப்புகள் இந்த தலைமுறையில் இந்த சூழ்நிலையில் இவ்வாறான சிறு முனைப்புகள் தான் இவ்வாறு பேச மறந்த பேசப்படாத பல வீரர்களை நம்மிடையே அறிமுகம் செய்ய ஆயத்தமான பல பணிகளை செய்ய வழிவகுக்கிறது. ஆகவே இதையெல்லாம் நாம் உணர்ந்து கொண்டு நாம் இன்னும் பேசப்படாத பல விடுதலை வீரர்களை பற்றி பேச வேண்டும். அதில் கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்கள் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறார். சரி, அவர் லண்டன் சென்று பயின்றார் என்றெல்லாம் கூறினோம். அப்படியெல்லாம் அவரது வாழ்க்கை வரலாற்றை பார்க்கும் பொழுது மங்களூரில் பிறந்த அவருக்கு தன்னுடைய மாமா மூலம் பரந்து விரிந்த வாய்ப்புகள் பெறப்பட்டது. குழந்தை திருமணத்திற்கு ஆளான ஒருவராக இருந்தாலும் கூட தன் மாமாவால் அவருக்கு பல வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டன. அந்த வாய்ப்புகள் மூலமாகத்தான் அவர் அரசியலிலும் களம் கண்டார். கல்வி கற்றதும் அப்படித்தான், பல பள்ளிகளையும் அதாவது பயிற்சி பள்ளிகளையும் திறந்தது அப்படித்தான். இவ்வாறான வாய்ப்புகள் அமைய அந்த காலத்தின் குடும்ப நிலையை பற்றியும் அறியலாம். குடும்ப சூழ்நிலைகள் எவ்வாறு அவர்களை ஆதரித்தன. பெண்கள் ஒரு விடுதலை வீரர்களாக மாற வேண்டுமானால் அவர்கள் குடும்ப சூழலும் அவர்களுக்கு கை கொடுத்திருந்தது அந்த காலத்தில் என்று சிறிய சிறிய நுணுக்கமான செய்திகளையும் நம்ம அறிய முடிகிறது.
ஒரு சிறிய கதையை உங்களுடன் பகிர எண்ணுகிறேன். நான் இந்த தொடர் அரங்கில் பேச வேண்டும் என்பதற்காக முதலில் தெரிவு செய்த ஒரு விடுதலை வீரர் என்றால் அவர் வ.உ.சி. அவர்கள்தான். அவரை பற்றி தான் நான் பேச வேண்டும் என்று எண்ணினேன். ஏன்னா அவரை பற்றி நான் கொஞ்சம் படித்திருக்கிறேன், ஆனால் அவரை பற்றி பேச வேண்டும் என்று எண்ணினேன். நான் சிறிது நேரம் கழித்து எனக்கு இன்னொரு இயக்கம் வந்து ஒரு பெண்களை பற்றி பேசலாமே, ஏன் நாம் பெண் விடுதலை வீரர்களை பற்றி பேசக்கூடாது என்பதற்காக இந்த நிறுவனரிடம் நான் பேசப்படாத பெண்களை பற்றி பேசுகிறேன் என்ற ஒரு பொது தலைப்பில் கூட நான் என் கருத்துக்களை பகிர எண்ணுகிறேன் என்று அவருக்கு அனுப்பியிருந்தேன். அவர் கூறினார், இல்லை, ஒரு ஆளை பற்றி தான் பேச வேண்டும் என்று. இதற்கு பின் நான் என் கல்லூரிக்கு சென்று என் நண்பர்களிடம் இதை பற்றி உரையாடினேன். நான் ஒரு தளத்தில் பேசப்போகிறேன், விடுதலை வீரர்களை பற்றி பேச வேண்டும், யாரை பற்றி பேசலாம் என்று எண்ணிய போது நாம் பலரும் பேசிக்கொண்டிருந்த தலைப்புகள் ஒன்றுதான் ராணி லட்சுமிபாய் அவர்கள், குயிலி அவர்கள், அம்புஜத்தம்மாள், அஞ்சுலை அம்மாள் பற்றியெல்லாம் பேசினோம். ஆனால் ஒரு உத்தரப்பிரதேச ஊரிலிருந்து படிக்கும் ஒரு பெண் தோழி எங்களுக்கு இருக்கிறார். அவள்தான் கூறினார், கமலாதேவி சட்டோபாத்யாயை பற்றி நீ ஏன் பேசக்கூடாது என்று. நான் கேட்டேன், உனக்கு எப்படி அவரை பற்றி தெரியும்? அவர் மங்களூரில் பிறந்தவர். இந்த கேள்வியை கேட்டிருக்கக்கூடாது என்றால் கூட, உனக்கு எப்படி அவர்களை பற்றி தெரியும், அவர்களை பற்றி உனக்கு தெரிந்தது கூறு என்று கூறும்போது அவர் சொன்னார், நான் இந்த ஆசாதி கா அம்ரித் மகோத்சவ் என்ற அந்த தளத்தில் நான் பயணித்தேன். அவர் மத்திய அரசின் முனைப்பின் மூலம் எந்தெந்த வீரர்களை பற்றி தெரியவரோ அவர்களை பற்றியெல்லாம் நீங்கள் கூறுங்கள், கட்டுரையாக எழுதி கொடுங்கள் என்ற ஒரு முனைப்பு எங்கள் கல்லூரி, நான் படிக்கும் பள்ளியிலும் கல்லூரியிலும் இரண்டிலுமே செய்தார்கள். நான் அப்பொழுது கல்லூரியில் படித்து கொண்டிருந்தால் அந்த கல்லூரி வாயிலாகத்தான் நான் அதில் பங்கு பெற்றேன். அப்பொழுது நான் கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்களை பற்றி அப்பொழுதுதான் அறிந்தேன். அவரை பற்றி நீயும் அறிந்து கொண்டு பேச நிச்சயம் நன்றாக இருக்கும் என்றார். அப்போதான் எனக்கு நினைவுக்கு வந்தது, நான் அதற்கு முன் ஒரு 2 வருடங்களுக்கு முன் 75 தியாகிகள் என்ற ஒரு புத்தகம் வெளியிட்டார்கள். அதில் கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்களை பற்றி தான் பேச வேண்டும் என்று எனக்கு அவர்களே கொடுத்து தலைப்பது. அவரை பற்றி ஒரு மேலோட்டமாக படித்துவிட்டு ஒரு கவிதையை வரைந்தேன். அந்த கவிதையை தான் உங்கள் முன் சமர்ப்பித்தேன். ஆனால் இந்த வாய்ப்பின் மூலமாகத்தான் இன்னும் அவருடைய வாழ்வில் நடந்த பல விஷயங்களை பற்றி படிக்க ஏதுவாக இருந்தது. அதைத்தான் உங்களுடன் பகிர வேண்டும் என்று எண்ணினேன். இவ்வாறாக மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட பல வீராங்கனைகளை பற்றி அறிய நம் பல தளங்கள் இருக்கின்றன, பல வாய்ப்புகள் இருக்கின்றன. அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்புகளின் மூலம் பரந்து விரிந்த இந்த சமுதாயத்திற்கு அவர்கள் வாழ்வில் அவர்கள் வாழ்விலிருந்து இந்தியாவுக்காக பங்காற்றிய முக்கிய பங்குகளை எடுத்துரைக்க வேண்டும்.
அதன் மூலம் அவர்களது வாழ்வில் அவர்கள் எங்கிருந்தெல்லாம் ஊக்கம் பெற்றார்கள் என்பதெல்லாம் கூட நிச்சயம் நமக்கு ஒரு சொத்து தான். நான் ஒரு உளவியல் துறை மாணவி. அது உளவியல் சார்ந்து பார்க்க வேண்டுமானால் ஒரு சிறு வயதில் 16 வயது என்பது சிறு வயது, அந்த வயதிலேயே விதவை கோலம் பூண்ட ஒருவருக்கு ஊக்கம் எந்த அளவிற்கு இருந்திருந்தால், அதாவது ஆங்கிலத்தில் இன்ட்ரென்சிக் மோட்டிவேஷன் என்பார்கள், அந்த இன்ட்ரென்சிக் மோட்டிவேஷன் எந்த அளவுக்கு இருந்திருந்தால் அவர் அதற்கு பின் லண்டன் சென்று கல்வி கற்று பல புத்தகங்களை எழுதி ஆட்சியாளராக வேண்டும் என்ற பல முனைப்புகளை கொண்டிருக்க முடியும். அப்பொழுதானால் இந்த சமூகம், இந்த சுற்றுச்சூழல் எல்லாம் நம்மை எவ்வாறு அதை நோக்கி எடுத்து செல்கிறது, அதற்கு வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு காரணிகளும் நம்மை முன்னேற்றுவதற்காகத்தான் என்ற ஒரு பல கோணங்களும் நாங்கள் கல்லூரியில் பேசிக்கொண்டிருந்தோம். இதெல்லாம் ஒரு உளவியல் துறை மாணவர்களாக எங்களுக்கு தோன்றியது. இப்பொழுதெல்லாம் ஒரு வாழ்வில் ஒரு சிறு கஷ்டம் நிகழ்ந்து விட்டாலும் சரி, ஏதாவது ஒரு வாழ்வை திருப்பி போடும் சம்பவங்கள் நடந்து விட்டாலும் சரி, நாம் அதிலிருந்து மீண்டு வர உதவிகள் தேவைப்படுகின்றன, அதிலிருந்து மீண்டு வர இன்னும் காலமாகின்றன, அதன் சுமைகள் இன்னும் நம் முதுகில் தான் இருந்து கொண்டிருக்கின்றன. இதே மாதிரி தான் எப்பொழுது மனிதர்களுக்கு இதெல்லாம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. அப்பொழுதும் கூட என்னுடைய சுமை எனக்கு பெரிதல்ல, நான் என் வாழ்வில் பார்த்த கஷ்டங்கள் எல்லாம் இந்த இந்திய விடுதலைக்காக போராடி இந்த மக்களுக்கு நான் நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒரு முனைப்பு அவருக்கு இருக்குமே ஆனால் அவர் தனக்கான அனைத்து வழிகளையும் ஒதுக்கி வைத்து இங்கு வந்திருக்கிறார். அப்பொழுதுதான் புரிந்தது அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களின் மனச்சூழல் எப்படி இருந்தது. இன்று நாம் அனைவரும் சுதந்திர காற்றை இன்பமாக சுவாசிக்க அவர்கள் அவர்கள் வாழ்வில் பல தியாகங்களை செய்திருக்கிறார்கள். ஆகவே தான் அவர்களை பற்றி நாம் பேச வேண்டும், தெரிய வேண்டும், அதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்கிறேன். ஆகவே இந்த வாய்ப்பளித்த வாகை தமிழ் சங்கத்திற்கும் இதுகாரும் என் உரையை கேட்டவங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயம் இந்த உரையின் மூலம் நீங்கள் கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்களை பற்றி அறிவீர்கள். நான் நிறைய விஷயங்கள் இந்த உரையை தாண்டி அவர்கள் வாழ்க்கை நான் எப்படி பார்த்தேன், என் நண்பர்கள் எப்படி பார்த்தோம், இல்லை இந்த மாதிரியான அணுகுமுறைகள் எல்லாம் இருக்கின்றன என்று கூறியதற்கான காரணம் கமலாதேவி சட்டோபாத்யாய் அவர்களை பற்றி இணையதளத்தில் நான் படித்ததை தான் உங்களிடம் கூறினேன். இது நீங்களும் சென்று படிக்கலாம். ஆனால் நாம் இவ்வாறாக யோசிக்கும் பொழுது இன்னும் நமக்கு பரந்து விரிந்த எண்ணங்கள் வரும், வாழ்விற்கு தேவையான ஊக்கம் வரும் என்ற ஒரு முனைப்பில் தான் இந்த கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்தேன். ஆகவே வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் ஒருமுறை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.